புகையிலை ஒழிப்பு தின விழிப்புணர்வு பேரணி மற்றும் உறுதிமொழி ஏற்பு. பொது சுகாதாரத்துறையின் கோவை மாவட்ட புகையிலை கட்டுப்பாட்டு மையம் மற்றும் சிஎஸ்டபிள்யூ ஃபவுண்டேஷன், சம்யுக்தா கிரியேஷன்ஸ் இணைந்து புகையிலை எதிர்ப்பு விழிப்புணர்வு கையெழுத்து இயக்கம் மற்றும் பேரணி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இன்று காலை பத்து மணி அளவில் நடைபெற்றது. மாவட்ட ஆட்சித்தலைவர் கிராந்திகுமார் பாடி அவர்கள் பேரணி மற்றும் கையெழுத்து இயக்கத்தை தொடங்கி வைத்தார். பேரணியில் மாவட்ட வருவாய் அலுவலர் டாக்டர் ஷர்மிளா, மாவட்ட சுகாதார அலுவலரின் நேர்முக உதவியாளர் நாகராஜன், புகையிலை கட்டுப்பாட்டு மைய மாவட்ட ஆலோசகர் டாக்டர் சரண்யா தேவி, சமூக பணியாளர் கே முரளிகிருஷ்ணன், உளவியலாளர் எம் தௌஃபிக், சிஎஸ்டபிள்யூ பாசில் ரஹ்மான், சம்யுக்தா கிரியேஷன்ஸ் சம்யுக்தா கிருஷ்ணா கலைக்கல்லூரி, கங்கா செவிலியர் கல்லூரி, டெக் சிட்டி செவிலியர் கல்லூரி மாணவர்கள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். பந்தய சாலையில் உள்ள மாவட்ட சுகாதார அலுவலகத்தில் இப்பேரணியானது நிறைவு பெற்றது.
புகையிலை ஒழிப்பு தினம். நான் ஒருபோதும் புகைப்பிடிக்கவோ அல்லது புகையிலை பொருட்களை யாதொரு வடிவிலும் உட்கொள்ள மாட்டேன் என்றும், அவ்வாறு புகைப்பிடிப்பதற்கு அல்லது புகையிலை பொருட்களை யாதொரு வடிவிலும் உட்கொள்வதற்கு என்னுடைய உறவினர் அல்லது என்னுடைய நண்பர்களை ஒருபோதும் ஊக்குவிக்க மாட்டேன் என்றும், நான் என்னுடன் பணியாற்றும் சக ஊழியர்களை புகையிலை பயன்படுத்துவதை முற்றிலும் தவிர்க்க ஊக்குவிப்பேன் என்றும், சுற்றுச்சூழலை பாதுகாக்க பங்களிப்பேன் என்றும் உறுதியளிக்கிறேன்.
வணக்கம், நான் சம்யுக்தா, founder and C E O of Samyuktha Creations. நான் வந்து அஹ், இன்னைக்கு district tobacco control cell and நம்ம கவர்மெண்ட்டோட சேர்ந்து வேர்ல்ட் நோ டொபாக்கோ டேக்கு அகெயின்ஸ்ட் டொபாக்கோக்கு சிக்னேச்சர் கேம்பெயின் அண்ட் ரேலி கண்டினியூஸாக அதுக்கப்புறம் நடத்தியிருக்கோம். Two hundred and fifty students வந்து கலந்துருக்காங்க ரேலியில். அண்ட் சிக்னேச்சர் கேம்பெயின் வந்து ஸ்டார்ட் பண்ணிவிட்டு பிளட்ஜ் எடுத்துகிட்டு கலெக்டர் வந்து அஹ், துவங்கி வச்சார். And we had a special guests also. Samyuktha கிரியேஷன்ஸில் இதுக்கு முன்னாடி சர்வீசஸ் பண்ணிகிட்ருக்கோம் நாங்கள், and we are a production unit. நாங்கள் வந்து இப்போது சர்வீசஸ்க்குள்ளே நாங்கள் என்ட்ரு ஆகிட்ருக்கோம்.
ரீசெண்டாக வந்து அஹ், ஒரு ஒன் இயருக்கு முன்னாடி டொபாக்கோ ரேலி திரும்பி பண்ணியிருந்தோம். அதே மாதிரி முதியோர் இல்லத்துக்கு பண்ணுறது, அந்த மாதிரி சின்ன சின்ன services what ever we can நாங்கள் பண்ணியிருக்கோம். அஹ், இது கலெக்ட்ரேட்டில் ஸ்டார்ட் ஆகி டிடிசிசியில் வந்து முடிஞ்சிருக்கு. ஃபிஃப்டி ஸ்டூடெண்ட்ஸ் முடிஞ்சிருக்கு.
இதில் வந்து பார்த்திங்கன்னா காலேஜுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கிருஷ்ணா ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ், அப்புறம் கங்கா college of nursing and Tech City college of nursing, அந்த ம- கிட்டத்தட்ட ஒரு மூணு கல்லூரியிலேருந்து மாணவர்கள் கலந்துக்கிட்டாங்க. அந்த மாணவர்கள் பார்த்திங்கன்னா ஃபேஸ் பெயிண்டிங், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஸ்ட்ரீட் ப்ளே, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணி ஆஹ், நம்ம ரேலி நடக்கும் பொழுதே பொதுமக்களை வந்து அவங்கள விழிப்புணர்வு வந்து கொடுத்துட்டே வந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இந்த வருஷத்தினுடைய டபிள்யூஹெச்ஓடைய தீம் என்னென்னு கேட்டிங்கன்னா, புகையிலை தயாரிப்பு நிறுவனங்களின் தாக்கத்திலிருந்து குழந்தைகளை பாதுகாப்போம். ஏன்னா இன்றைக்கி பார்த்திங்கன்னா டைரெக்டாகவும் இன்டைரக்டாகவும் குழந்தைகள் வந்து பார்த்திங்கன்னா இந்த புகையிலையாக பாதிக்கப்படுறாங்க. அதிலும் செகண்ட் ஹேண்ட் ஸ்மோக்கிங் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம ஒரு நபர் புகைப்பிடிக்கும் பொழுது பக்கத்தில் இருக்கக்கூடிய நபருக்கும் அந்த பாதிப்பு ஏற்படக்கூடியது இன்றைக்கி நிறைய நடந்துட்டு இருக்கு. நம்ம பஸ் ஸ்டாண்ட் அந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது. அதனால் இன்றைக்கி குழந்தைகளை பாதுகாக்கணும் இந்த புகையிலையிலிருந்து அப்படிங்கிறது தான் உலக சுகாதார நிறுவனத்தினுடைய ஒரு தீமாக இந்த வருஷம் இது பண்ணியிருக்காங்க. அதை மேற்கோள் காட்டி தான் இந்த வருஷம் நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடத்த போகிறோம். அது மட்டும் இல்லாமல் சுகாதாரத்துறையின் கீழ் எங்களுடைய மாவட்ட சுகாதார அலுவலர்களுடைய அறிவுறுத்தலின்படி இன்றைக்கி நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த இருபத்தோரு நாள் இந்த ப்ரோக்ராம் வந்து நாங்கள் நடத்த போகிறோம். மாவட்ட புகையிலை கட்டுப்பாட்டு மையம் மூலமாக வர யோகா டே, June twenty first yoga day வர கண்டினியூஸாக ப்ரோக்ராம் நடத்த சொல்லி எங்களுடைய ஆஹ், இயக்குநரகத்திலேருந்து, டிபிஹெச் டைரக்டர் ஆஃப் பப்ளிக் ஹெல்த்லேருந்து எங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கொடுத்துருக்குறாங்க.
புகையிலை தடுப்பு தினம். எவ்வளோ பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த புகையிலை சாப்பிட்றதுனாலையோ ஸ்மோக் பண்ணுறதுனாலையோ பாதிக்கப்படுறாங்க. அட்லீஸ்ட் இந்த தடுப்பு தினத்துலையாவது இந்த விழிப்புணர்வை வந்து நம்ம எடுத்துக்கிட்டு நாமளையும் நம்மளையும் நம்ம சந்ததிகளையும் காப்பாற்றணும். குறிப்பாக வந்து பள்ளி மாணவர்களை, கல்லூரி மாணவர்கள் வந்து இதில் வந்து நிறையா வந்து அடிக்ட் ஆகிடுறாங்க. பொது இடங்களில் வந்து இந்த புகைப்பிடிக்கிறதுனால அது புகையிலை சாப்பிடாதவங்க இல்லை புகைப்பிடிக்காதவங்கெல்லாம் கூட அதனால் பாதிக்கப்படுறாங்க. பொதுமக்கள் வந்து இதை வந்து ஒரு ஒரு விழிப்புணர்வாக எடுத்து எதிர்காலத்தில் புகையில இந்த புகையிலை சம்பந்தம் சம்மந்தமாக வந்து எதுவுமே நம்ம சாப்பிடாம நல்ல ஆரோக்கியத்தில் வாழணும்னு சொல்லிட்டு இந்த நில தினத்தில் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.